அஸ்ஸலாமு அலைக்கும். வாகன விபத்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருகோணமலை ஊடாக பொத்துவில் போகும் ஏ ஃபிஃப்டீன் வீதியில் கதிர்காமத்துக்கு போக வந்த பஸ் யாழ்ப்பாணத்திலிருந்து தடம் புரண்டு பாலத்துக்கு அருகாமையில் ஒரு பள்ளத்தில் விழுந்து முப்பத்தஞ்சு பேருக்கு மேலான பெரிய மேஜர் காயங்களோட அந்த பஸ் வந்து மீட்கப்பட்டிருக்கு. இது என்ன காரணம்னு சொன்னால், டிரைவர் சாரதிகள் வந்து கடமை நேரத்தில் மதுபோதை அருந்திவிட்டு பஸ்ஸுகளை செலுத்துவது மற்றும் அதிவேகமான ஸ்பீட்டாகவும் அந்த வாகனத்தை செலுத்துவது மெயின் காரணமாக இருக்கு. பெரிய லாங் ட்ரிப் பஸ்ஸுகளை பார்த்தா கடும் ஸ்பீடாக போகும். ஸ்பீடாக போகிற இடங்களில் போங்க டிரைவர் மாதிரி. என்னென்னு சொன்னால், உங்களை நம்பி எத்தனையோ பேர் நீங்கள் சேஃபாக கொண்டு போய்ட்டு விடுவீங்கன்னு சொல்லி நம்பிக்கை வச்சு ஏறுறாங்க. அப்போ நீங்கள் எப்படி கொண்டு பாலத்துக்கு கீழேயோ ஒரு ரோட்லேயோ கிழிச்சி கவுட்டி விட்டா உயிர் போனால் யார் பொறுப்பு இதுக்கு? இப்போ ஆக்சிடென்ட் வந்து நடந்தால் இன்சிடென்ட் சொல்லலாம், ரோதை வெடிச்சிட்டு போகலாம். ரோதை வெடிச்சு போய்த்து பாலத்துக்கு கீழே உள்ற அளவுக்கு கண்ட்ரோல் இழந்து தானே இருந்திருக்கீங்க. அப்போ அந்த அளவுக்கு உங்களோட ஸ்பீடு வந்து லிமிட் அதிகரிச்சிருக்கு. இப்போ எல்லா டிரைவர்ஸும் மக்களுக்கு இது விழிப்புணர்வோ, வாகனத்தில் ஏறக்குள்ள பஸ்ஸுகள்லையோ வேன்கள்லையோ நீங்கள் எங்கெங்கே காசு கொடுத்து போகிறீங்களோ அந்த வாகனங்கள சாரதி, டிரைவர், கண்டக்டர் நிதானத்தோட மது அருந்தாமல் இருக்கிறாங்களான்றத பாருங்க முதல். ஏன்னு சொன்னால் அவங்களோட சின்ன தவறுகள் இப்படியான பல பெரிய விளைவுகளை ஒரு மனுஷன் ஆயிலேயே முடிச்சிடும். அதால் மது அருந்தி இருந்து எந்த டிரைவரை இனம் கண்டாலும் பஸ்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இல்லாட்டி ஓனர், ப்ரைவேட் பஸ்னால் ஓனர் நம்பர் இருக்கு, கவர்மெண்ட் பஸ்ஸுன்னு சொன்னால் கவர்மெண்ட் நம்பர் இருக்கு, சிடிபி நம்பர் எடுத்து கம்ப்ளைண்ட்டை போடுங்க. இவர் தண்ணி அடிச்சிருக்கார் இந்த டைமில் இந்த ரோட் பஸ்ஸில். அப்போ அது வந்து மக்களுக்கு சேஃப் தானே. நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கிறதால இன்றைக்கு பல உயிர்கள் போகிறதுக்கு வாய்ப்புள்ளது. அதால் மக்களுக்கும் மிக தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன், இப்படியான விஷயங்களை கண்டா உடனே அறிவிங்க. சாரதிகள் மிக கவனம் செலுத்தி நீங்கள் உங்களை நம்பி ஏறுற பயணிகளை இப்படி வங்குரத்தில் கொண்டு விட்டுறாம நிதானமாக அவங்களோட உயிர் உங்களோட கையில் நினைச்சி சேஃபாக ஓட்ட பாருங்கள். Thank you.